Good evening students. இன்னைக்கு நம்ம எயித்து மேக்ஸ்ல இயற்கணிதம் அல்ஜீப்ரா தேர்ட் லெசன் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தோம்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் Factorisation, காரணிப்படுத்துதல் அப்படிங்கிற டாபிக். சரிங்களா? ஸோ நம்ம பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான வரிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்துடலாம். சரி, ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா இந்த இமேஜ்ல வால் கிளாக் கடிகாரம் இமேஜ் இருக்கு. காலமும் நேரமும் நம்மை கடந்து செல்கிறது, முயற்சியையும் வெற்றியையும் நாம் தொடர்ந்து செல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட் கொடுத்திருக்காங்க. சோ காலமும் நேரமும் நமக்கு நமக்காக வெயிட் பண்ணாது, மூவ் ஆன் ஆயிட்டே இருக்கும். கரெக்டா? நம்ம கிட்ட நம்ம டீச்சர் வந்து ஏன்பா இன்னைக்கு இந்த தமிழ் ஹோம்ஒர்க் முடிக்கல, ஏன் இங்கிலீஷ் ஹோம்ஒர்க் முடிக்கல, ஏன் இம்போசிஷன் எழுதலன்னு கேட்டா, மேம் நாளைக்கு நான் பண்ணிட்டு வந்துடுறேன், நாளைக்கு நான். ஆனா அந்த நாளைக்கு நீங்க பண்ணிட்டு போகலன்னு வச்சுக்கோங்க, திருப்பி நாளைக்கு கேட்டா என்ன சொல்லுவீங்க? சாரி மேம் மறந்துட்டேன், நாளை நாளைக்கு நாளைக்குன்னு போய் திருப்பி அதே பதில சொல்லுவீங்க. பட் அந்த நாளை என்பது என்னைக்கு அப்படிங்கிறது நம்ம மைண்ட் என்னைக்கு டிசைட் பண்ணி நம்ம அந்த ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு போறோம், இல்லைன்னா டீச்சர்ட்ட அடி வாங்குறோம், இல்லைன்னா பனிஷ்மெண்ட் தராங்க, என்ன பண்றோமோ அப்பதான் அதுக்கு அந்த நாளைக்கு ஒரு முடிவு வரும். கரெக்டா? இல்லைன்னா நாளை என்பது தொடர்கதை மாதிரி தான் போயிட்டே இருக்கும். கரெக்டா? சோ காலமும் நேரமும் ஆனது நமக்காக நிற்காது. அதே போல காலத்து காலமும் நேரமும் நமக்காக நிற்காமல் செல்வது போல முயற்சியையும் வெற்றியையும் நாம் வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருந்த முயற்சியை தொடர்ந்து செய்தால்தான் வெற்றியை நோக்கி நாம் பயணப்பட முடியும். முயற்சியை கைவிட்டோம் என்றால் வெற்றியை நோக்கி நாம் செல்ல முடியாது. அப்போ காலம் நேரம் எவ்வாறு நிற்காமல் செல்கின்றதோ அதே மாதிரி நம்மவும் நம்மளும் என்ன பண்ணணும், முயற்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க கூடாது. நமக்கு வந்து சறுக்கல்கள் வரலாம், தடங்கல்கள் வரலாம், எல்லாமே வரலாம். பட் அந்த முயற்சி என்பதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தோம்னாதான் என்ன ஆகும், வெற்றி அப்படிங்கிறது வந்து நம்மளை தேடி வரும். வெற்றியையும் நாம் வந்து முயற்சி இருந்தால்தான் வெற்றியை நாம் தொடர முடியும். முயற்சியே இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம வந்து வெற்றியை மட்டும் எதிர்பார்த்தோம் என்றால் தவறான ஒரு செயல். காலமும் நேரமும் யாருக்காகவும் நிற்காமல் செல்வது போல முயற்சியை நாம் தொடர்ந்து செய்யும் போது வெற்றியையும் நாம் பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கின்றோம் அப்படிங்கிறது தான் இந்த வரிகளினுடைய அர்த்தம். சரியா? சோ இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது முயற்சியை கைவிடல் ஆகாது. ஓகேவா?
முயற்சி இல்லை என்றால் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி கிடைக்காது. அது படிப்பாகட்டும், ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், லைஃப்ல என்ன விஷயங்களாக இருந்தாலும் நமக்கு வந்து என்னது கிடைக்காது. Factorisation அப்படிங்கிறதான் இன்னைக்கான டாபிக், இன்னைக்கான கண்டென்ட். ஃபேக்டரைஸ் ஃபேக்டரைஸ் காரணிப்படுத்துதல். சரி, காரணிப்படுத்துதல்னா என்ன? ஃபர்ஸ்ட் அதை வந்து பார்ப்போமா? காரணிப்படுத்துதல்னா நமக்கு வந்து நார்மலா பிரைம் Factorisation நம்பர்ஸ்ல வந்து உங்களுக்கு தெரியும். காரணிப்படுத்துதல்னா என்னங்கிறது எண்கள்ல வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கரெக்டா? ஏன்னா வந்து நம்ம இது வரைக்கும் வந்து எண்களை காரணிப்படுத்துதல் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டு வந்த ஒரு விஷயம்தான் இல்லையா? நம்பர்ஸ்ல வந்து நம்ம எல் டிவிஷன் மெத்தட் போட்டுட்டே வருவோம் இல்லையா? அதுதான் வந்து எண்கள்ல வந்து Factorisation அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. பிரைம் Factorisation இல்லைன்னா வந்து Factorisation மெத்தட்ல ஃபேக்டரைசேஷன்ல வந்து உங்களுக்கு நம்பர்ஸோடைய ஃபேக்டரைசேஷன்ங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம், புது விஷயமே கிடையாது இல்லையா? ஸோ இதே வந்து நான் அல்ஜீப்ரால பல்லுறுப்பு கோவைகள்ல ஃபேக்டரைசேஷன்னா என்ன, எப்படி வரும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேவா? அதை நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சிமுலேஷன்ல காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம போர்டில் சம்ஸ்க்கு வருவோம். சரிங்களா? ஓகே, நம்ம இதுக்கு முன்னாடி டாபிக் என்ன பார்த்தோம்? முற்றொருமைகள் பார்த்தோம் இல்லையா? ஐடென்டிட்டிஸ், கரெக்டா? முற்றொருமைகள் தானே பார்த்தோம். இப்போ A cube minus one twenty five B கியூப்னு இருக்கு. இங்க ஏ கியூபை ஏ இன்டூ ஏ இன்டூ ஏன்னு பிரிச்சிருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பி கியூபை அஞ்சு பி அஞ்சு பி அஞ்சு பி மூணு தடவை பிரிச்சிருக்காங்க. அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு அஞ்சு நூத்தி இருபத்தஞ்சு, B into B into B is B power three. So A cube minus one twenty five B cube is equal to A cube minus five B the whole cube அப்படின்னு சொல்லிட்டு இதை எழுதலாம். இரண்டு மெத்தட்ஸ்ல ஏ அதாவது A cube minus B cube அப்படிங்கிறதுக்கு ரெண்டு ஃபார்முலாஸ், இதுல எந்த மெத்தட் வேணாலும் நீங்க எடுத்து எழுதலாம்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணுங்க, இன்னொரு இது காட்டுறேன். இப்போ இங்க பாத்தீங்கன்னா இது வந்து x square plus three x plus or minus டென்னு இருக்கு இல்லையா?
இத எப்படி, இது வந்து ஒரு பாலினாமியல், ஒரு பல்லுறுப்பு கோவை. இந்த பல்லுறுப்பு கோவையை ஃபேக்டரைஸ் அப்படின்னா காரணிகள். இதை இந்த அதாவது A plus B the whole squared அப்படின்னு ஃபார்முலா இருக்கு. A plus B the whole squared is equal to A squared plus two A B plus B squared. A squared minus B squaredன்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. A plus B into A minus B அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? இந்த நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு ஃபார்முலா உங்களுக்கு சொல்றேங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு எண் வடிவத்துல இரு நம்பர்ஸ், ஒரு பல்லுறுப்பு கோவை, இதை தான் நம்ம த்ரீ பாயிண்ட் த்ரீல பார்த்தோம். பாலினாமியல் கொடுத்துருப்பாங்க. ஒன்னு லெஃப்ட் ஹேண்ட் சைட் கொடுத்து ரைட் ஹேண்ட் சைட் கேட்டிருப்பாங்க, இல்ல ரைட் ஹேண்ட் சைட் கொடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைட் கேட்டிருப்பாங்க. எப்படியோ வைஸ் வர்ஸா நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய காரணிகள் அப்படிங்கிறது இப்போ இந்த ஃபார்மேட் எல்ஹெச்எஸ் கொடுத்துட்டு அந்த ஆர்ஹெச்எஸ் உடைய வடிவத்துல சுருக்கி எடுத்துட்டு வர்றதுதான் அதனுடைய காரணிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த நடுவுல இருக்கக்கூடிய இரண்டு எண்கள் A square plus two A B plus B square. நான் உங்களுக்கு அந்த ஃபார்முலாவை ஜஸ்ட் மைண்ட்ல வச்சுக்கோங்க, நான் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். இந்த இரண்டு எண்களை கூட்டினாலோ கழித்தாலோ, ஏதோ ஒரு இரண்டு எண்களை கூட்டினாலோ அல்லது கழித்தாலோ மூன்று வர வேண்டும். அதே எண்ணை பெருக்கினால் மைனஸ் பத்து வர வேண்டும். இதுதான் இந்த காரணிப்படுத்துதல் ஃபேக்டரைசேஷனோட ரூல். அதாவது கூடுதல் பெருக்கல் பலன், அதாவது இரண்டு எண்களின் கூடுதல் மற்றும் இரண்டு எண்களின் பெருக்கல் பலன், இதுதான் இதனுடைய ஃபார்மேட். ஸோ இந்த கூடுதலும் இந்த பெருக்கல் பலனும் எடுத்துக்கொள்ளக்கூடிய எண்கள் ஒரே எண்களாக இருக்க வேண்டும். இப்போ சம் வந்து த்ரீ வரணும், ப்ராடக்ட் வந்து மைனஸ் டென் வரணும். அப்படியாக எந்த நம்பர்ஸ் வருது பாருங்க. அஞ்சு இன்டூ ரெண்டு பத்து, அஞ்சு இன்டூ ரெண்டுனா அஞ்சு இன்டூ மைனஸ் ரெண்டு மைனஸ் பத்து, பிளஸ் அஞ்சுல மைனஸ் ரெண்டை கழிச்சா பிளஸ் மூணு. ஸோ இதை ஃபேக்டர் ஃபார்ம்ல எழுதினா எக்ஸ் பிளஸ் ஐந்து இன்டூ எக்ஸ் மைனஸ் ரெண்டு is equal to zero. Therefore x plus five is equal to zero or x minus two is equal to zero. X is equal to minus five or two. இதுதான் இதனுடைய ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ காரணிப்படுத்துதல் அப்படிங்கிறது இதுதான். சம்மும் ப்ராடக்டும் எடுத்து எழுதணும். கொடுக்கக்கூடிய பல்லுறுப்பு கோவையில பாலினாமியல்ல சம் அண்ட் ப்ராடக்ட் எடுத்து எழுதிட்டு இந்த சம்முக்கும் ப்ராடக்ட்டுக்கும் ஒரே எண்களை தான் யூஸ் பண்ணணும். அதாவது கூட்டினாலும் கழித்தாலும் இந்த எண் வரணும், இதே அதே எண்ணை கொண்டு பெருக்கினால் இந்த ப்ராடக்ட் வரணும். ஸோ நம்மளுடைய கரெக்டான கான்செப்ட் வந்து இந்த ஒரே நம்பரை ரெண்டுத்துக்கும் சம் அடிஷன் அண்ட் மல்டிப்ளிகேஷனுக்கு எடுத்துட்டு வரதான். ஸோ அப்ப எக்ஸினுடைய மதிப்பு என்ன? இன்னொரு சம் பாருங்க. X squared minus x minus twenty is equal to zero. Sum வந்து இங்க என்ன? மைனஸ் ஒன்னு இல்லையா? ப்ராடக்ட் என்ன? மைனஸ் இருபது. எப்படி மேம் இது ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி நம்பர் எடுத்துட்டு வர்றது? ஆனா ஒரு நம்பர் தான் எடுத்துட்டு வரணும், வேற வேற நம்பர். இதுக்கு ஒரு இது, அதுக்கு ஒரு பொதுவான காரணிகள். நாலு அஞ்சு இருபது, நாலில் ஐந்து போனா மைனஸ் ஒன்னு. ஃபேக்டர் ஃபார்ம்ல போட்டீங்கன்னா x plus four into x minus five. Therefore x plus four is equal to zero or x minus five is equal to zero. X உடைய factor minus four comma minus five. So இங்க எந்த எண்களை எடுக்கிறோமோ அதுதான் ஃபேக்டர்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ Factorisation காரணிப்படுத்துதல்னா என்ன அப்படிங்கிற கான்செப்ட் புரிஞ்சுதா? ஸோ இதை தான் நம்ம இப்போ வந்து Exercise ப்ராப்ளம் த்ரீ பாயிண்ட் ஃபோர்ல பார்க்க போறோம். பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ரெண்டு ஆக்டிவிட்டி, இந்த வெரி வெரி சிம்பிள் ஃபேக்டர்ஸ் தான், அதுக்கான ஆக்டிவிட்டிஸ் வந்து நீங்க ஆன்சர் பண்ண போறீங்க. ஸோ இப்போ Exercise த்ரீ பாயிண்ட் ஃபோர்ல ஒரு நாலஞ்சு சம் நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? கான்செப்ட் இவ்வளவுதான். சம் அண்ட் ப்ராடக்ட் ரெண்டுத்துக்கும் ஒரே எண்களை உபயோகப்படுத்த வேண்டும், எண்களை மாற்றக்கூடாது. Exercise த்ரீ பாயிண்ட் ஃபோர்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஃபர்ஸ்ட் எல்லாம் சிம்பிளா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட்ல எல்லாம் வந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணிட்டாலே நீங்களே ஹோம்ஒர்க் எடுத்துப்பீங்க. Eighteen x y minus twelve y z. ஓகேவா? சரி, பதினெட்டை எப்படி பிரிச்சு எழுதலாம்? ரெண்டு இன்டூ மூணு இன்டூ மூணு இன்டூ எக்ஸ். சரி, இங்க ஒய்யை முன்னாடி போட்டுக்கிறேன். ஒய் இன்டூ எக்ஸ் மைனஸ் ரெண்டு மூணு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு, மைனஸ் ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ மூணு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு மூணு பன்னெண்டு, ஒய் இன்டூ ஜெட். ஓகேவா? சரி, இப்போ இதுல எதெல்லாம் பொதுவாக இருக்கு? ரெண்டு மூணு அண்ட் ஒய். ஒரு தடவை தான். ரெண்டு ரெண்டு இங்க இருந்ததுன்னா ரெண்டு ரெண்டு காமிச்சிருக்கலாம், ஆனா ஒரு ரெண்டு தான் இருக்கு. ஸோ பொதுவா இருக்கிறது வந்து two comma three comma y. So இதை வந்து வெளியில எடுத்துருவோமா? வெளில எடுத்துதான் ஆகணும். வெளில எடுத்துருவோம் இல்ல, வெளில எடுத்துதான் ஆகணும் இல்லையா? அப்ப என்ன ஆகும்?
Two into three into y into, இப்போ உள்ள என்ன இருக்கு? த்ரீ எக்ஸ் இருக்கா? ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இது மூணை வெளியே எடுத்தாச்சு. இந்த அண்டர்லைன் பண்ண மூணை வெளியில எடுத்தாச்சுன்னா பேலன்ஸ் உள்ள என்ன இருக்கு? த்ரீ எக்ஸ் மைனஸ் இங்க டூ இசட் இருக்கா? Three x minus two z, கரெக்டா? ஸோ அப்ப இது என்ன ஆகும்? மூணு ரெண்டு ஆறு, ஆறு y into three x minus two z, six y into three x minus two z. இதுதான் இதனுடைய ஆன்சர். இப்போ புரிஞ்சுதா? ஸோ நம்ம சிமுலேஷன்ல பார்த்ததுக்கும் இங்க பார்க்கறதுக்கும் கம்பேரிசன் புரிஞ்சுதா? இன்னும் ஒரு சம் இதுல ஒர்க் அவுட் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியும். இன்னொன்னு வந்து ஃபார்முலால ஒர்க் அவுட் பண்ணலாமா? இந்த முற்றொருமைகள் யூஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணலாம். Three y cube minus forty eight y, அதை எப்படி எழுதலாம்? மூணு into y into y square minus மூணு இன்டூ பதினாறு இன்டூ ஒய். நீங்க கேட்கலாம், ஏன் ma'am y into y square பிரிச்சீங்க, ஏன் ஒய் ஸ்கொயர்ட் இன்டூ ஒய் பிரிக்கல? Because நம்ம கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டேர்ம் முன்னாடி எதெல்லாம் காமனா இருக்கோ அது முன்னாடி வந்துடுச்சுன்னா நமக்கு ஈஸியா இருக்கும், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. ஸோ இப்போ இங்க என்ன பண்றோம்? மூணு ஒய்யும் ரெண்டு டேர்ம்லயுமே காமனா இருக்கு, அதை வெளியில எடுத்துருங்க. த்ரீ ஒய் ரெண்டுலயும் காமனா இருக்கு. ஒய் ஸ்கொயர்டு மைனஸ் பதினாறு இல்லையா? இப்போ இது a squared minus b squared ஃபார்முலால வருதா? Yes or no? Y squared minus four square, பதினாறு அப்படிங்கிறது வந்து ஃபோர் ஸ்கொயர்டுன்னு எழுதலாம். A squared minus b squared is equal to a plus b into a minus b. A is equal to y, b is equal to four. ஓகேவா? அப்போ three y into y my y plus four into y minus four.
Three y three y square three y cube minus forty eight y is equal to this answer. இதை வந்து இப்படி சிம்பிளிஃபை பண்ணி அதனுடைய காரணிகளாக இதை எடுத்து கொண்டு வந்திருக்கோம். இதுதான் இங்க நம்ம பார்த்தது. சரி, ஃபேக்டரைஸ் த எக்ஸ்பிரஷன்ஸ். ஓகே, அது பார்க்கணும். இப்போ ஃபார்முலா வச்சு பார்த்துட்டீங்க. Because இது ரிலேட்டடாலாம் உங்களுக்கு ஆக்டிவிட்டிஸ் வரும்போது எப்படி நீங்க ஆன்சர் பண்ணுவீங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு மெத்தடுக்கும் நான் காட்டுறேன். சரி, இன்னொரு மெத்தட் கூட காட்டுறேன். A B squared minus B C squared minus A B plus C square. இதை ஃபேக்டர் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி வந்து பிரிக்கிறது நம்ம? ஸோ மொத்தம் நாலு இருக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு டேர்மையும் அடுத்த ரெண்டு டேர்மையும் தனித்தனியா பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டோம்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு டேர்ம்ல இருந்து வந்து பியை வெளியில எடுங்க. அப்போ ஏபி இருக்கும், மைனஸ் சி ஸ்கொயர் இருக்கும். இதே தான் இங்க இருக்கா? ஏன்னா என்ன, இங்க மைனஸ்க்கு பதிலாக இங்க பிளஸ் இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசமா. ஸோ மைனஸ் ஒன்னு இன்டூ ஏபி மைனஸ் சி ஸ்கொயர்டை போடுங்க. இப்போ என்ன ஆகும்? மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் இந்த டேர்ம் வந்துருச்சா நமக்கு? எஸ். ஸோ இப்போ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ ரெண்டுலேயுமே இப்போ பொதுவா இருக்கிறது எது? ஏபி மைனஸ் சி ஸ்கொயர்டா? A B minus C squared into B minus one அப்படின்னு எழுதலாமா? கரெக்டா? ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ஸோ குரூப் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் சேர்த்துறோம்னா இங்க இருக்கிறது வருமானு பாருங்க. வந்துருச்சுன்னா அப்ப இது வந்து என்னாச்சு, இந்த டேர்ம் வந்து பொதுவானது, இது வந்து காமன் வெளியில எடுத்தாச்சு, காமனா இல்லாததை உள்ள தனியா குரூப் பண்ணியாச்சு. இப்ப கிளியரா இருக்கா? Is it clear? சரி, ஓகே. இப்ப எக்ஸ்பிரஷன்ஸ் போலாம். எல்லாமே பிளஸ்ல இருக்கிற மாதிரி ஒரு number, x square plus fourteen x plus forty nine. ஓகேவா? சரி, இப்போ இத வந்து sum product, sum is equal to fourteen, product is equal to forty nine. ஓகேவா? இது ஒரு மெத்தட் வச்சுக்கோங்க. இன்னொரு மெத்தடும் இங்க சொல்றேன். பதினாலும் நாற்பத்தி ஒன்பதும் இது ஒரு மெத்தட்ல வச்சுக்கலாம் நம்ம. இது இன்னொரு மெத்தடும் சொல்லிக்கிறேன். பதினாலும் நாற்பத்தி ஒன்பதும் இப்போ வந்து இதை எப்படி வச்சு போடுவோம்னா ஃபர்ஸ்ட் இந்த மெத்தட் போயிடலாம். பதினாலு, சாரி இங்க நாற்பத்தி ஒன்பது வரணும், ப்ராடக்ட் மேல பதினாலு கீழே வரணும். ஏழு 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 நாற்பத்தொம்போது, ஏழு கூட்டல் ஏழு பதினாலு. ஓகேவா? ஸோ அந்த மெத்தட்ல போயிட்டோம்னா x squared X squared plus seven x plus seven x plus forty nine அப்படின்னு பிரிப்போம். சரிங்களா? அப்போ இதுல வந்து இந்த ரெண்டு டேர்ம்ல எக்ஸ காமனா வெளில எடுத்துட்டீங்க, எக்ஸ் பிளஸ் ஏழுன்னு மட்டும் உள்ள இருக்கு. அதே எக்ஸ் பிளஸ் ஏழை அடுத்த ரெண்டு டேர்முக்கு இங்க கொண்டு வந்து போடுறீங்க. இப்ப இது கூட எதை பெருக்குனா இங்க நாற்பத்தி ஒன்பது வரும், பிளஸ் ஏழை பெருக்கினாவா? அப்போ இங்க வந்து எக்ஸ் பிளஸ் ஏழுங்கிறது ரெண்டுத்துக்கும் காமன், அதை ஒரு தடவை வெளில எடுத்தாச்சு. ரிமைனிங் இருக்கிறது இந்த எக்ஸும் இந்த பிளஸ் ஏழு. அதாவது x into x x squared, x plus x into seven is seven x, seven into x is seven x, seven sevens are forty nine. So x plus seven into x plus seven. இது சம் அண்ட் ப்ராடக்ட் மெத்தட்ல போட்டுட்டீங்க. இன்னொரு மெத்தட் இதுக்கு நான் சொல்லித்தரேன். இதை வந்து x squared plus fourteen x plus seven ஸ்கொயர்டுன்னு எழுதலாம். எழுதலாமா? இப்போ இதை வந்து கம்பேர் பண்ணும்போது a squared plus two ab plus b squared அப்படிங்கிற ஃபார்மேட்ல கம்பேர் பண்றோம். கம்பேர் பண்ணும்போது which is a plus b the whole squared is equal to a squared plus two ab plus b squared. A இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸும் பி இருக்கக்கூடிய இடத்துல ஏழும் இருக்கு இங்க. ஸோ இந்த ஃபார்முலால எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது a plus b the whole square is equal to a square plus two ab plus b square. ஓகேவா? சரி, அப்ப அதனுடைய left hand side R L H S and R H S. L H S என்னவா இருக்கு? A plus b the whole square. கரெக்டா? அப்ப இது என்ன எழுதலாம்? இந்த இதை வந்து என்னவா எழுதலாம்? X plus seven the whole square அப்படின்னு எழுதலாமா? அப்ப x plus seven into x plus seven தான் அதனுடைய மீனிங்கா? X plus seven into x plus seven அப்படிங்கிறதா மீனிங்கா? ஸோ ஃபார்முலா கூடையும் கம்பேர் பண்ணலாம். ஏ ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு இன்டூ எக்ஸ் இன்டூ ஏழு, ஏழு ரெண்டு பதினாலு எக்ஸ் பிளஸ் ஏழு ஸ்கொயர் நாற்பத்தி ஒன்பது. இந்த கொஸ்டின் இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணோன்னு வந்துருச்சுன்னா நமக்கு வந்து ஆர்ஹெச்எஸ் தெரியும்னா எல்ஹெச்எஸ் உடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து எழுதலாம். ஸோ ரெண்டு மெத்தட் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். புரிஞ்சுதுங்களா? ஓகே, இன்னும் ஒரு கணக்கு நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி போலாமா? எஸ். எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியா இருக்கோ அதை சொல்லுங்க, அதை ஃபாலோ பண்ணலாம். நம்ம எந்த மெத்தட்லனாலும் போடலாம். மைனஸ் பத்து ஒய் பிளஸ் இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு பெருக்கல் பலன் கூடுதல் மைனஸ் பத்து, ஐ ரெண்டு பத்து, சாரி அஞ்சு இன்டூ அஞ்சு இருபத்தி அஞ்சு, Minus into minus minus அஞ்சு கூட்டல் மைனஸ் அஞ்சு மைனஸ் பத்து, மைனஸ் அஞ்சு இன்டூ மைனஸ் அஞ்சு பிளஸ் இருபத்தி அஞ்சு. ஸோ இப்போ இதை என்ன எழுதலாம்? Y squared minus five y minus five y plus twenty five. So இப்போ இந்த ரெண்டு டேர்ம்ல ஒய்யை காமனாக வெளில எடுத்துட்டீங்கன்னா five my y minus five. இங்கே அதே ஒய் மைனஸ் ஃபைவை ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா இங்கே ஃபைவ் ஒய் வரணும்னா என்ன பண்ணணும்? மைனஸ் அஞ்சால பெருக்கணும். மைனஸ் அஞ்சு இன்டூ ஒய் மைனஸ் அஞ்சு ஒய் மைனஸ் அஞ்சு இன்டூ மைனஸ் அஞ்சு பிளஸ் இருபத்தி அஞ்சு. அப்போ இதனுடைய மதிப்பு y minus five into y minus ஃபைவ்னு சொல்லலாம். Or else y minus five the whole square சொல்லலாம். சரி, இன்னொரு மெத்தட் என்ன சொன்னேன்? A minus b the whole squared is equal to a squared minus two A B plus b squared. A இருக்கக்கூடிய இடத்துல y இன்னும் b இருக்கக்கூடிய இடத்துல ஃபைவ் இன்னும் இருக்கு. அப்போ இதை எப்படி எழுதலாம்? உங்களுக்கு இங்க இது பண்ணி பார்த்துக்கோங்க. ஒய் ஸ்கொயர்ட் மைனஸ் ரெண்டு இன்டூ ஒய் இன்டூ அஞ்சு பிளஸ் அஞ்சு ஸ்கொயர் போட்டோம்னா ஒய் ஸ்கொயர்ட் மைனஸ் பத்து ஒய் பிளஸ் இருபத்தி அஞ்சு கொஸ்டின் வந்துருச்சா? அப்போ இதனுடைய எல்ஹெச்எஸ் என்ன? Y minus five the whole square. So இப்போ ரெண்டு மெத்தடுமே உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? எது ஈஸியோ அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்ம ஆக்டிவிட்டி போலாமா? சரி, இப்போ ஆக்டிவிட்டிக்கு என்ன பண்ண போறீங்க? நீங்க தான் ஒரு ஒரு கணக்குக்கா ஆன்சர் சொல்ல போறீங்க. ஈஸியா தான் இருக்கும், ரொம்ப ஈஸி கொஸ்டின்ஸ் தான் போட்டிருக்கு. X squared my plus five x plus six, product வந்து ஆறு, சம் வந்து அஞ்சு. ஓகேவா? சரி, மூணு ரெண்டு ஆறு, மூணு கூட்டல் ரெண்டு அஞ்சு, கரெக்டா? ஸோ இப்போ எல்லாமே பிளஸ்ல இருக்கு. ஸோ அப்போ என்ன ஆன்சர் வரும்? What answer will come? சொல்லுங்க பார்க்கலாம். Plus two into x plus three squared minus nine, a squared minus b squared. A இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் இருக்கு, பி இருக்கக்கூடிய இடத்துல த்ரீ இருக்கு. அப்போ ஏ ஃபார்முலா என்ன? A plus b into a minus b. அப்போ x plus three into x minus three வருமா? கரெக்டா? Yes, very good.
சரி, the common factor of twelve A and thirty. So பன்னெண்டுக்கும் பன்னெண்டு ஏக்கும் முப்பதுக்கும் பொதுவான காரணி வந்து ஆறு. ரெண்டுமே ஆறால வகுப்படும். ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஆறு அஞ்சு முப்பது. ஸோ ரெண்டுமே ஆறாம் வாய்ப்பாடுல வகுப்படக்கூடிய ஒரு உறுப்பு. இங்க ஆறு வருமா, ஆறு ஏ வருமா? அது சொல்லுங்க பார்க்கலாம். ஆறு தான் வரும். ஏன் ஏன் ஆறு தான் கரெக்ட். Because ஏ வந்து முப்பது கூட கிடையாது. ஸோ அதனால ஆறு தான் வரும். ஓகேவா? எஸ். அடுத்தது x squared minus four x plus four. இது பாத்தீங்கன்னா நீங்க போர்டுல இருக்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணியும் சொல்லலாம், இல்ல சமன் ப்ராடக்ட் மெத்தட் யூஸ் பண்ணியும் சொல்லலாம். எது யூஸ் பண்ணி சொல்ல போறீங்க? A squared minus two A B plus B squared. B இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு இருக்கு, ஏ இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் இருக்கு. ரெண்டு ரெண்டு நாலு, நாலு இன்டூ எக்ஸ், ரெண்டு இன்டூ ரெண்டு நாலு, ரெண்டு கூட்டல் ரெண்டு நாலு, minus into minus plus, minus minus minus. So இது வரும். Very good. The common factors of ten A, twenty B, thirty C. இதனுடைய இது என்னது? பத்து, பத்தொன்னு பத்து, பத்து இன்டூ ரெண்டு இருபது, பத்து இன்டூ மூணு முப்பது. ஸோ மூணுக்குமே வந்து பத்து காமன். ஆனா இங்க பத்து வருமா, பத்து ஏபிசி வருமா? அதை சொல்லுங்க. பத்து தான் வரும். ஏபிசி வந்து காமன் கிடையாது, பொது இல்லை. The factorization of twelve x squared plus fifteen x squared is dash. இப்ப பன்னெண்டுலயும் பதினஞ்சுலயும் பொதுவான உறுப்பை வெளியில எடுங்க. இங்க ரெண்டுலயுமே வந்து பொதுவா இருக்கக்கூடிய உறுப்பை வந்து வெளியில எடுத்துருங்க. இதுவும் மூன்றாம் வாய்ப்பாடுல வகுப்படும், இதுவும் மூன்றாம் வாய்ப்பாடுல வகுப்படும். முன்னாங்க பன்னெண்டு, மூவஞ்சு பதினஞ்சு, மூணு எக்ஸ் ஒய் வெளில எடுத்துடலாமா? மூணு எக்ஸ் ஒய்யை வந்து வெளில எடுத்துடலாமா? ஏன்னா எக்ஸ் வந்து ரெண்டுலயும் பொதுவா இருக்கு, ஒய்யும் ரெண்டுலயும் பொதுவா இருக்கு. த்ரீ எக்ஸ் ஒய்யை வெளியில எடுத்துருங்க. ஸோ அதை ஒரு ஆப்ஷன் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உள்ள வந்து இப்போ இங்க பேலன்ஸ் என்ன இருக்கும்? நாலு எக்ஸ் இருக்கும், இங்க அஞ்சு ஒய் இருக்கும். கரெக்டா? ஸோ இந்த நாலு ஆப்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. த்ரீ எக்ஸ் ஒய்யை வெளில எடுத்தாச்சு. இப்போ இதான ஆன்சர் ஆப்வியஸா. ஸோ உங்களுக்கு அதை உள்ள மல்டிப்ளை பண்ணா கரெக்டா வருதா? எஸ். அடுத்தது the factorization of eight x plus four y. இதுலயும் வந்து ரெண்டை காமனா வெளில எடுக்கலாமா, நாலை காமனா வெளில எடுக்கலாமா, எட்டை காமனா வெளில எடுக்கலாமா? இங்க ஆப்ஷன்ல வந்து ரெண்டு இல்ல நாலு இருக்கு. நாலு வந்து நாலாம் வாய்ப்பாடுல ரெண்டும் வகுப்பு. ஸோ நாலை வெளியில எடுத்துட்டீங்க. ஆனா இங்க நாலுக்கு ரிலேட்டடா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நாலு இன்டூ ரெண்டு எட்டு எக்ஸ், நாலு இன்டூ ஒய் நாலு ஒய். இங்க வந்து நாலு இன்டூ ரெண்டு எட்டு எக்ஸ், நாலு இன்டூ நாலு பதினாறு. ஸோ இங்க வெறும் ஒய் வருமா இல்ல நாலு ஒய் வருமா?
Y. Correct, very good. The factors of X, Y, Z. நல்ல question. X, Y, Z are. நீங்க வந்து கேட்கலாம், வெறும் எக்ஸ் இருக்கு, ஒய் இருக்கு, இசட் இருக்கு, இதுக்கு எதை காமன் ஃபேக்டரா நம்ம எடுக்க முடியும்? எல்லாமே அதனுடைய காரணிகள் தான். மூன்று உறுப்பு மூன்றுக்கும் காரணி. The common factor of A cube, B cube and A B squared is dash. A மட்டும்தான் ரெண்டாவது டேர்ம்ல இருக்கு, அப்புறம் பி ஸ்கொயர்டு இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் டேர்ம்ல ஏ கியூப் பி கியூப் இருக்கு. எப்படி எடுப்பீங்க? A B squared. Yes. Last question. Three m squared plus nine m plus six are dash factors. இதுல வந்து எல்லாமே மூணாவது வாய்ப்பாடுல வகுப்படும். மூன்றை வெளியில எடுத்துருங்க. இப்ப எடுத்தாச்சுன்னா வந்து இங்க மூணை வச்சிருக்கிற ஆப்ஷனே இதுதான். M plus one into m plus two. So எல்லாத்துக்குமே கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டோம். சூப்பர். அங்கே சிக்ஸ்க்கு பதிலாக சிக்ஸ் ஏவை மாற்றி கிளிக் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்த Factorisation கான்செப்ட்ல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோடைய சம்ஸ்லாம் வீட்டில் போய் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இதை வந்து இன்னும் எலாபரேட் பண்ணி ப்ரீஃப் பண்ணி அடுத்தடுத்தது இதே தான் கண்டினியூ ஆகும், பார்க்கலாம். சரிங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.